தமிழ்நாட்டில் பாலியல் குற்றம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் இருக்கு, ஒன்றும் குறைஞ்ச பாடு இல்லை. பொதுவாக சமூக விரோதியால தான் இந்த மாதிரி குற்றங்கள் எல்லாமே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது முறையா, ஃபர்ஸ்ட் திருவண்ணாமலையில வந்து ஒரு காவலர்களால ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டாங்க. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துல ஒரு காவலரால ஒரு பள்ளி மாணவிக்கு நடந்த ஒரு பாலியல் குற்றத்தை பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். ஹலோ ஃபேம், இது நான் உங்கள் சுரேஷ், இது உங்கள் சேனல் SureshThink. திண்டிவனத்தை சேர்ந்த பதினஞ்சு வயது மாணவி ஒரு பத்தாம் வகுப்பு படிச்சுட்டு வராங்க. அந்த மாணவி கவிதை மற்றும் நாட்டியத்துல ஈடுபாடு கொண்டவங்க. அந்த பகுதியில் இருக்கிற நாட்டிய பயிற்சி பள்ளிக்கு அவங்க டெய்லி போயிட்டு வராங்க. அப்படி போயிட்டு வரும்போது ஒரு நாள் நாட்டிய பள்ளிக்கு போனவங்க திரும்பி வரவே இல்லை. இதை கண்டு பதட்டம் அடைஞ்ச அவங்களோட பெற்றோர் பிரம்மதேசத்துல இருக்கிற காவல்துறையில போய் ஒரு புகார் கொடுக்குறாங்க. வழக்கை விசாரிச்ச காவல்துறை அதே பகுதியை சேர்ந்த பதினேழு வயசு நிரம்பிய பன்னெண்டாம் வகுப்பு மாணவரோட அந்த மாணவி காதலிச்சிருக்காங்க. ஆறாம் தேதி இரவு அந்த பெண்ணும் அந்த பையனும் சென்னை சென்னைக்கு போனதா சொல்லப்படுது. ஏழாம் தேதி அதிகாலையில அவங்க சென்னையிலேருந்து திரும்ப திண்டிவனம் வந்திருக்காங்க. திண்டிவனம் வர்ற வழியில பாத்தீங்கன்னா அங்க ரோந்து பணியில காவலர்கள் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அதுல ஒரு காவலர் மடக்கி அவங்களை விசாரிக்கும் போது யாரு என்னன்னு சொல்லி விசாரிக்கும் போது இந்த மாதிரி அவங்க வந்து தாங்க திண்டிவனத்தை சேர்ந்த இந்த பள்ளியில படிக்கிறதாகவும் அவங்க அந்த மாதிரி வீட்டுக்கு யாருக்கும் தெரியாம அவங்க ரெண்டு பேரும் வந்து சென்னைக்கு போனதாகவும் திரும்ப அங்கேருந்து திரும்ப அவங்க ஊருக்கு வரதா சொல்றாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்ட அந்த காவலர் வந்து அந்த பையனை அங்கேயே திட்டி மிரட்டி அந்த பையனை அங்கேருந்து போக சொல்லிடுறாங்க. நான் போய் இந்த பொண்ணை வந்து அவங்க பேரண்ட்ஸ் நான் ஒப்படைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இந்த இடத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கொடுமை நடந்திருக்கு. ஏற்கனவே திருவண்ணாமலையில எப்படி இது ஒரு சம்பவம் நடந்துச்சோ, செல்ல போனா ரெண்டு சம்பவமும் ஒரே மாதிரி தான் நடக்குது. அங்க எப்படி ஒரு காவலர்கள் வந்து அந்த அதிகாலையில அந்த பொண்ணை மிரட்டி அழைச்சிட்டு போனாங்களோ அதே மாதிரி இவருமே அந்த காவலருமே அந்த மாணவனை மிரட்டி போக சொல்லிட்டு இந்த பொண்ணை அவங்க பெற்றோர்கள் ஒப்படைச்சிடறேன்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போகாம நேரடியா பாத்தீங்கன்னா அவர் பைக்ல உட்கார வச்சு கொஞ்சம் தூரம் போறாரு. போனோன்னா பாத்தீங்கன்னா அங்க யாருமே இல்லாத ஒரு பழைய பில்டிங் இருந்ததா சொல்றாங்க. அந்த பில்டிங்ல அந்த பொண்ணை அழைச்சிட்டு போய் பாலியல் சீண்டல் பண்ணிருக்காரு. பாலியல் சீண்டல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா அந்த பெண்ணை திரும்ப பைக்ல அழைச்சிக்கிட்டு நேரா போய் அவங்க பெற்றோர்களிடத்துல ஒப்படைச்சிடுறாங்க. ஒப்படைச்சிட்டு விட்டுட்டு வந்துடுறாங்க. நடந்ததை கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பொண்ணு வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து கதறி அழுது சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் அவங்க நேரா பக்கத்துல இருக்கிற காவல் நிலையத்துல அவங்க புகார் அளிச்சிருக்காங்க. புகார் அளிச்சோடனே அந்த புகாரை வந்து சரிவர அவங்க எடுத்துக்கல, உதாசீனப்படுத்ததா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அங்கேருந்து அவங்க திண்டிவனத்துல இருக்கிற அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே இந்த கம்ப்ளைண்ட்டை விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சோன்னே அது உண்மை அப்படின்னு விசாரணையில நிரூபணம் ஆனதுக்கு அப்புறம் விழுப்புரம் எஸ்பி சரவணன் அவர்கள் வந்து அந்த காவலரை பணியிடை நீக்கம் செஞ்சு போக்சோ சட்டத்துல வந்து அடைச்சிட்டாங்க. இந்த செய்திகள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பத்திரிகைகள்ல வரல, சிம்பிளாவே முடிச்சிட்டாங்க. எதனாலன்னு தெரியல. இதுல நம்ம முக்கியமா க நம்ம கணிக்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, திருவண்ணாமலையில வாழைத்தார் ஏத்திட்டு ஃபேமிலியோட சாமி கும்பிட போனவங்கள அங்கேயும் இதே மாதிரிதான் அந்த ரோந்து பணியில ஈடுபட்ட காவலர் தான் அந்த பெண்ணை வந்து வலுக்கட்டாயமா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் கண் முன்னே அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணாங்க. அதே மாதிரி இங்கேயும் அந்த பெண்ணை பைக்கில் அழைச்சிட்டு வந்த அந்த பையன் அவனை மிரட்டி அனுப்பிட்டு இந்த போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போறேன், கொண்டு போய் நான் விசாரிக்கணும், இல்லை அவங்க பேரண்ட்ஸ்ட ஒப்படைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலடைஞ்ச பில்டிங் அந்த பொண்ணை அழைச்சிட்டு போய் அங்க பாலியல் சீண்டல் ஈடுபட்டிருக்காரு. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இந்த விஷயத்த கண்டிப்பா மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. நீங்க யோசிச்சு பாருங்க, இது எங்கேயோ ஒரு இடத்துல நடக்குது, எப்பயோ ஒரு டைம் நடக்குது அப்படின்னா பரவாயில்ல. திருவண்ணாமலையில இப்ப ரீசெண்டா ஒரு மாசம் முன்னாடி நடந்திருக்கு, அதே சம்பவம் மறுபடியும் இங்க நடக்குது. பொதுவா இவங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேக்ரவுண்ட் இல்லாம ஏதாவது ஒரு பிரச்சனையோட வர்றவங்களை வந்து தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு காவலர்கள் நினைக்கிறாங்க. இதே காவல்துறையில ஏராளமான நல்ல அதிகாரிகள் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில அதிகாரிகள் செய்யறதுனால எல்லா அதிகாரிகளுமே கெட்ட பேர் ஏற்படுது. யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு மாசத்துல இது ரெண்டாவது சம்பவம். இது வந்து கண்டினியூஸ் ஆகிட்டு தான் இருக்குது, ஒரு முடிகிற மாதிரி தெரியல. அதாவது சமூக ரீதியால சீரழிக்கப்படுறதுங்கிறது வேற. இப்ப கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா அந்த இஷ்யூ தான் நடந்துச்சு. ஆனா இதுல பாத்தீங்கன்னா காவல்துறையே, காவல்துறையில இருக்கிறவங்களே இந்த மாதிரி பண்ணா மக்கள் யாரை நம்புறது, எப்படி நம்பிக்கை வருங்கிறது யாருக்குமே தெரியல. காவல் கண்காணிப்பாளர் அனைத்து காவல்துறை அதிகாரிகளையுமே கண்காணிக்க முடியலாட்டியும் அட்லீஸ்ட் இந்த ரோந்து பணியில ஈடுபடுறவங்களையாவது கண்காணிக்கணும். ஏன்னா திருவண்ணாமலையில் நடந்த சம்பவமே இந்த ரோந்து பணியாளர் பணியில இருந்த காவல் அதிகாரிகள் அந்த சம்பவம் தான். இப்ப இந்த விழுப்புரத்துல நடந்தது பாத்தீங்கன்னா இவங்களுமே ரோந்து பணியில ஈடுபட்டவங்க தான். ஸோ அந்த ரோந்து பணியில ஈடுபடுறவங்கள கண்டிப்பா நல்லா மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணணும், அவங்களுக்கு நல்ல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், ஒழுக்கமா தான் இருக்கணும் அப்படிங்கறத தயவு செய்து காவல்துறை வந்து வலியுறுத்தணும் அப்படிங்கிறத அந்த இடத்துல எல்லாருமே சொல்ல வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது திருவண்ணாமலையில் நடந்த சம்பவத்தை பத்தி யாருக்குமே கவலை கிடையாது. அதாவது பத்தோட போனா காவல்துறைகளே கடந்து போயிடுறாங்க. காவல்துறையே இப்படி பண்றது மக்களுக்கு வந்து காவல்துறை மேல நம்பிக்கை வந்து இழக்க தான் செய்யுமே தவிர இது நல்வழி ஒரு காலமும் படுத்தாது. நான் பொதுவா எந்த ஒரு அரசாங்கத்தையுமே குறிப்பிட விரும்பல. இது எந்த அரசாங்கம் அந்த ஆட்சியில இருந்தாலுமே கண்டிப்பா இப்ப நடந்தது வந்து பாத்தீங்கன்னா காவலர்கள் மேல நடந்த தவறு தானே. அந்த காவலர்கள் வந்து சரியான முறையில இருந்திருந்தா எந்த அரசாங்கம் வந்து அந்த தவறு நடந்திருக்காது. காவலர்களுக்கு வந்து அந்த ஒரு சில காவலர்கள் சரியில்லாத காரணத்தினாலதான் அரசாங்கத்துக்கும் கெட்ட பேரா இருக்கு, காவல்துறை இருக்கிறவங்களும் கெட்ட பேரா இருக்கு. அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்து இதுக்கப்புறம் இது போல சம்பவங்களுக்கு நடைபெறாது அப்படின்னு நம்ம நம்புவோம். இந்த சம்பவத்தை பத்தி உங்க கருத்துக்களை தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. SureshThink சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.